காலைதோறும் புதியவை. நன்மை செய்து தீங்கநுபவி. பிப்ரவரி 10. நீங்கள் நன்மை செய்து பாடுபடும்போது பொறுமையோடே சகித்தால் அதுவே தேவனுக்கு முன்பாக பிரீதியாயிருக்கும். 1 பேதுரு 2:20. பண்டிகைக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்பாக தபால் நிலையத்தில் வேலை செய்த தபால்காரருக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அவர் ஒவ்வொரு கடிதமாக எடுத்து அந்த கடிதம் எந்த ஊருக்கு செல்ல வேண்டுமென பிரித்து கொடுக்கக்கூடிய வேளையிலே கடவுளுக்காக எழுதப்பட்ட கடிதம் ஒன்று அவருடைய கையில் கிடைத்தது. இதுவே அவருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. அதிலே எந்த விதமான தபால் தலையும் ஒட்டவில்லை. வயதான ஒரு பெண்மணி மிகவும் கஷ்டப்பட்டு எழுதின ஒரு கடிதமாக அந்த கடிதம் இருந்தது. அதை பிரித்து அந்த தபால்காரர் படித்தபோது அந்த பெண்மணி தேவனுக்கு எழுதின ஒரு விண்ணப்பம் அதில் இருந்தது. அவருடைய ஒட்டுமொத்த சேமிப்பு தொகையாக $200 பணம் வைத்திருந்ததாகவும் அந்த பணம் திருடு போனதாகவும் அவர் எழுதியிருந்தார். அவர் ஆண்டவரிடத்தில் கேட்ட விண்ணப்பம் என்னவென்றால், என்னுடைய ஒட்டுமொத்த சேமிப்பு பணமும் திருடு போயிற்று, எனவே இந்த கிறிஸ்மஸ் பண்டிகைக்கு சாப்பிடுவதற்கு கூட என்னிடத்தில் ஒன்றுமில்லை, எனக்கு ஏதாகலும் செய்ய வேண்டும் என எழுதியிருந்தார். இதை படித்த அந்த தபால்காரருக்கு மனதில் மிகுந்த பாரம் உண்டாயிற்று. எனவே அந்த தாயாருக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என தோன்றினது. உடனடியாக தன்னுடைய உடன் வேலையாட்கள் எல்லோரிடத்திலும் இதை காண்பித்து தங்களால் முடிந்தவரை உதவி செய்யுங்கள் என்றார். $180 பணம் சேர்ந்தது. அதை விசேஷித்த தபால் மூலமாக அன்று மாலைக்குள்ளாக அந்த தாயாருக்கு கிடைக்கும்படி அனுப்பினார். தற்போது மனதின் பாரம் நீங்கினவராக மிகுந்த சந்தோஷத்தோடு அந்த தபால்காரர் அவருடைய இல்லத்திற்கு திரும்பிச் சென்றார். அதே தபால்காரர் ஒரு வாரத்திற்கு பிறகு அவருடைய வழக்கமான வேலையின்படி கடிதங்களை எந்த ஊர்களுக்கு செல்ல வேண்டும் என பிரிக்கும்போது மீண்டும் கடவுளுக்காக எழுதின ஒரு தபாலை பார்க்கிறார். அதே கையெழுத்து. எனவே அதை பிரித்து படித்தார். அதில் பின்வருமாறு எழுதியிருந்தது: நீர் எனக்கு அனுப்பின $180 பணத்திற்காக தேவனே உமக்கு நன்றி. இது இல்லாதிருந்திருந்தால் என்னுடைய நிலைமை மிகவும் மோசமாக இருந்திருக்கும். ஆனாலும் நான் கேட்டதை விட $20 குறைவாக எனக்கு கிடைத்தது. $20 பணத்தை தபால் நிலையத்தில் வேலை செய்யக்கூடிய அந்த தபால்காரர்கள் கொள்ளையடித்திருப்பார்கள் என எழுதியிருந்தார். அன்பானவர்களே, நாம் செய்யக்கூடிய நன்மைகளை மற்றவர்கள் இந்த கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடியவர்களாக இருக்கலாம். ஆனாலும் நாம் நன்மை செய்வதில் சோர்ந்து போகாதிருக்க வேண்டும். ஜெபம். நன்மை செய்வதில் சோர்ந்து போகாதிருக்க எங்கள் பலவீனத்தை எடுத்து போடும் தேவனே. ஆமேன்.